Hi friends, welcome to Anitha village life. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, நாட்டுக்கோழி முட்டையில் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் சூடேறட்டும். சூடேறினோன்னா தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். அடுத்தது கடலப்பருப்பும் சேர்த்திக்கலாம். இதுக்கு வெங்காயம் தான் நிறையா சேர்த்துடணும். சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிட்டால் ரொம்ப நல்லது. கூடவே பச்சை மிளகா, கறிவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அது நல்லா வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்தா நம்ம கறி டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு முட்டையை சேர்த்திக்கலாம். இப்போ முட்டையை நல்லா வதக்கி கொடுத்துக்கணும். இப்போது ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. நல்லா முட்டையை கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். கூடவே வாசனைக்காக கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான முட்டை வறுவல் ரெடி.